இன்றைக்கி நம்ம லேர்ன் நேச்சரில் பார்க்க போகிறது, அந்த பேரை கேட்கும் போதே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த மூலிகை செடியோட பேர் வந்து பூனை மீசை. ஸோ நம்ம வந்து நிறைய ஆர்டிக்கல் வந்து நான் நிறைய இடங்களில் சேகரித்து சித்த நூல்கள், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் கொடுக்கக்கூடிய ஃபைல்ஸ், அவங்க ஒரு சில நண்பர்கள் வந்து அதை சித்தாவில் வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த நண்பர்கள் அப்படி இப்படின்னு எல்லா ஆர்டிக்கலையும் கலந்து ஒரு கோர்வையாக தான் நம்ம வந்து சேனலில் ஒவ்வொன்றா பார்த்துட்டே இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சொல்லுங்கள். ஏன்னா அவங்க தான் வருங்காலம், அவங்க தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, நம்மளே வந்து லேட்டாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம் நிறைய விஷயங்களை. ஸோ அதை வந்து அவங்க தான் வந்து அதை கொண்டுட்டு போகணும் ஃபர்தராக. ஸோ அவங்கக்கிட்டையும் பகிர்ந்துக்கோங்க. சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூனை மீசை அப்படிங்கிற ஒரு மூலிகை செடியை பற்றி தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பேண்டமிக் சுச்சுவேஷனில் இருக்கோம். இதில் முக்கியமாக சொல்லப்படுற விஷயம் வந்து இம்யூனிட்டி தான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த இம்யூன் வந்து ஏன் குறையுது அப்படின்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கம் தான். ஒரு 100% அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 90% வந்து ரசாயனம் கலந்தது, ஹைப்ரிட்டு, இவங்க ஏதோ ஜிஎம்ஓ மாடிஃபைடுன்னு சொல்லிட்டு என்னென்னவோ மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றது, அப்புறம் நம்மளோட ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸோ எதுவுமே ப்ளஸ்ஸாக சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்மளுக்கு அந்த இம்யூனிட்டி குறையுது. முக்கியமாக வந்து ஒரு பிரச்சனை, ஒரு நம்ம உடம்புல ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன், ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக சொல்லலாம். அது என்ன அப்படின்னா நம்ம ரத்தத்தில் வந்து இருக்கக்கூடிய சத்துக்களில் ஏதோ ஒரு சத்து வந்து குறையுது. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதுக்கப்புறமா தான் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏதோ ஒரு சத்து இல்லாமையே போகிறது. ஸோ இதை பற்றி நிறைய பேர் வந்து யூடியூப்பில் பேசியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்க்கலாம். சித்த மருத்துவர்களும் நிறைய பேர் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி ரத்தத்தில் கொழுப்புகள் வந்து சேரும் போதோ இல்லை அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஏதோ ஒன்று குறையும் போதோ அதனால் வரக்கூடிய உபாதைகள், பிரச்சனைகள்லேருந்து தீர்வு காண்றதுக்கு தான் இந்த மூலிகை செடி இயற்கை கொடுத்த வரம். ஸோ இந்த பூனை மீசை மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கிராமங்களில், அதாவது ரொம்ப ஈரப்பதமாக இருக்கக்கூடிய வயல்வெளிகள்லாம் இருக்கும் இல்லையா, வரப்புகள், அந்த வாய்க்கால் கரைகள், அந்த மாதிரி இடங்கள்ல தான் இது மெயினாக வளருமா. இது ஒரு சின்ன செடி தான். ஸோ இதோட கிளைகள் இருக்கும் இல்லையா, அந்த கிளைகளெல்லாம் உடைச்சிட்டு வந்து அதோட விதை இருக்கும், அந்த விதையை வச்சு கூட நம்ம அதை வளர்க்கலாம். ஆனால் நம்ம மண்ணில் அது வருமா அப்படிங்கிறது தெரியல. அந்த ஈரப்பதம் இருந்ததுன்னா ஓரளவுக்கு வரும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. தற்காலத்தில் இந்த செடியில் வந்து அதாவது நர்சரிகளில் சில இடங்களில் கிடைக்கிது, எல்லா இடங்கள்லையும் இல்லை, ஒரு சில இடங்களில் கிடைக்கிது. நம்ம தொட்டியில் கூட வீட்டில் கொண்டுட்டு வந்து இதை வளர்க்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுற விஷயம், இதுலேயும் வந்து ரிசர்ச் போயிட்டுருக்கு. எல்லாமே வந்து நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்ச மூலிகைகளில் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அவேர்னஸ் வந்திருக்கு, ரிசர்ச் போயிட்டுருக்கு. ஆனால் நிறைய விஷயத்துக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பர்மிஷன் கிடைக்கல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே இருக்க அந்த ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். இப்போ இந்த மூலிகை செடி வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், அதுக்கப்புறமா அதோட பயன்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு துளசி வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இலைகள்லாம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட பூக்கள் வந்து வெண்ணிறமாக தான் இருக்கும். சின்ன சின்ன இதழ்களை கொண்ட பூவாக தான் இது இருக்கும். இது முக்கியமாக சொல்லப்படுற இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பூ பார்க்குறதுக்கே வந்து பூனை மாதிரி இருக்குமா, அதாவது பூனை முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முடி மாதிரி இருக்குமா. அதனால தான் வந்து இதுக்கு அந்த பேரே வந்து பூனை மீசை அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இந்த செடியை வந்து துளசி தாவர குடும்பத்தை சேர்ந்ததுனால சீரக துளசி அப்படின்னு அவங்க இன்னொரு ஒரு ஸ்பெஷல் நேமும் வச்சு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய பயன்கள் அப்படின்னா இதோட எல்லா பாகமும் பயன் தரும் அப்படின்றாங்க. இந்த செடி, இதோட இலை, இதோட பூக்கள், இதோட விதை, தண்டு, வேர், இப்படி எல்லா பாகமும் வந்து பயன் தரும் அப்படின்றாங்க. சரி, இப்போ இதை பயன்களை வந்து ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, இது எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிறுநீரக செயல்பாட்டை சீர் செய்கிறது வந்து இந்த பூனை மீசை செடி.
ஸோ அதனால் யாராருக்கெல்லாம் வந்து சிறுநீரக பிரச்சனைகள் இருக்கோ தயவு செஞ்சு இந்த மூலிகை செடி கிடைச்சிதுன்னா ரொம்ப சிம்பிள், ஒரு 4 கிளாஸ் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் இந்த இலைகளை போட்டு அதை நல்லா வடிகட்டி நீங்கள் அதை தினமும் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதில் வந்து சில பேர் விருப்பப்பட்டால் இனிப்பு நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இது ஒரு மருத்துவ குணம். அடுத்தது வந்து செரிமான கோளாறுகள், அந்த டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாமே இது வந்து சரி செய்யுது. அதுக்கடுத்தது ரத்த அழுத்தம், யாருக்காவது ரொம்ப உயர் ரத்த அழுத்தம், ஹை இது இருந்ததா அப்படின்னா அதுவும் வந்து இது சரி செய்யும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நச்சை அகற்றும். இதுதான் ஹைலைட்டே. அதாவது ரத்தத்தில் வந்து நச்சுகள் வந்து கலந்துருக்கு அப்படின்னா அதை வந்து சரி செய்யுது, ரத்தத்தில் போய் டைரெக்டாக சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மூலிகை செடிக்கு இருக்குது. அதுக்கப்புறமா உடலை வலுவூட்டும், கொழுப்பை கரைக்கும், இவ்வளோ விஷயம் இருக்குங்க இந்த மூலிகை செடியில். அதனால் தயவு செஞ்சு இதில் நர்சரியில் இல்லை உங்கள் நண்பர்கள் வீட்டில் எங்கேயாவது தேடி பாருங்கள், கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் ஒரு சின்ன தொட்டியில் வச்சா கூட போதும். டெய்லி ஒரு 4 இலை நீங்கள் அதை பயன்படுத்திட்டு வரலாம். இதோட பூக்கள் நான் முதலே சொன்ன மாதிரி இதோட எல்லா பாகமுமே வந்து பயன் தரும். அதை வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு அளவாக எடுத்து அதை கொதிக்க வச்சு நீங்கள் இனிப்பு கண்டிப்பாக இனிப்புக்கு வந்து ஒயிட் சுகர் சேர்க்கக்கூடாது, அது உங்களுக்கே தெரியும். ஸோ இனிப்பை சேர்த்துக்கலாம், இல்லை மிளகு சேர்த்து உப்பு போட்டு அப்படியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த லேர்ன் நேச்சரில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான மூலிகை செடி எடுத்து பார்க்கலாம். Thank you.